ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்டு வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு லாங் வீடியோ போட்டிருந்திருப்பேன். அதாவது ஒடிசாவில் வந்து பன்னெண்டு மாதத்தில் பதிமூணு ஃபங்க்ஷன்னு, அது வந்து என்ன என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து டீட்டெயிலாக சொல்ல சொல்லியிருந்தீங்க. அங்குள்ள கல்ச்சர்த்தையும் அதோட மிஸ் பண்ணி சொல்லுங்கன்னு. அதே மாதிரி இன்னும் நிறையா இருக்கிற சப்ஸ்கிரைபர்லாம் என்கிட்ட என்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல வேண்டாம், நீங்கள் இதுவுமே கொஞ்சம் லென்த்தாக இருக்கிறனால இதை நான் வந்து ரெண்டு இதாக சொல்லலான்னு இருக்கேன். ஒன்று வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பாதி வீடியோவில், மீதி இருக்கிறத இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் இல்லைன்னா தீபாவளிக்கு பிறகு அந்த மாதிரி இடையில எப்போமாச்சும் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி இந்த நான் வந்து எதெல்லாம் உங்களுக்கு நான் எடுத்து இன்ட்ரெஸ்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேனோ இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோடய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன என்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்குங்கிறது இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு நாலஞ்சு ஒரு ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளது இல்லைன்னா ஒரு ஆறு மாதத்துக்குரியதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயும் எத்தனை ஃபங்க்ஷன் இருக்குங்கிறத நீங்களே எண்ணிக்கோங்க, சரிங்களா? மொத மொத வர்ற ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா போனா சங்கராந்தி தான் இங்கே வரும் ஒடிசாவில். அது வந்து என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாமிக்குள்ள ஃபங்க்ஷன் தான் அது. அப்போவுமே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து நிறைய பொருட்கள்லாம் கொண்டுட்டு வருவாங்க. ஆப்பிள் பழம், திராட்சை பழம், ஆரஞ்சு பழம், பழ வகைகள் அத்தனையுமே, பப்பாளியாக இருக்கட்டும், மாதுளை பழம் எல்லாமே அம்மா அப்பா வீட்டிலேருந்து கொண்டுட்டு வருவாங்க. அப்புறம் அந்த அது வந்து போனான்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழரசம்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு குறிப்புக்காக வேண்டி சொல்கிறேன் நான் பழரசம்னு. நம்ம தமிழ்நாட்டில் எல்லா பழமும் போட்டு எப்படி பழரசம் செய்கிறோமோ இது கூட எல்லா பழங்களுமே போடுவாங்க, சரிங்க? வெள்ளரிக்காய் இந்த மாதிரி நம்ம ஆப்பிள், ஆரஞ்சு எல்லா பழங்களுமே போட்டு இதே கூட பிஸ்கட் இருக்குது பார்த்தீங்களா, இனிப்பு பிஸ்கட், சாதா பிஸ்கட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது போடுவாங்க. அதுக்கப்புறம் தயிர், தயிரையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சென்னான்னு சொல்லுவாங்க. அது வந்து தயிர்லேருந்து எடு பிரித்து எடுக்கிற ஒரு இது. ஆனால் கிட்டத்தட்ட அதுவுமே தயிர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதோட பேர் வந்து சென்னா. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து இந்த பழ பழத்துக்குள்ளே போட்டுட்டு நம்ம வீட்டில் ஒரு பழம் மரம் ஒன்று உண்டு. ஆனால் அதோட பழத்தோட பேர் வந்து வெள்ளாம்பழம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு சரியாக தெரியல. அந்த பழத்தை நான் உங்களுக்கு நாளைக்கு வர வீடியோவில் வேணால் காட்டுறேன், சரிங்களா? அந்த பழம் இந்த மாதிரிலாம் போட்டு அதை வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி நம்ம தெருவில் உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க. அன்னைக்கு ஃபுல்லுமே விரதம் இருப்பாங்க சாமிக்காக வேண்டி இது சாப்பிடுவாங்க. அன்னைக்கு அம்மா வீட்டிலேருந்து பொரி, அதுக்கப்புறம் மூவா அப்படின்னா நம்ம பொரியிலேயேவும் நம்ம சின்ன வயசுலலாம் பொரி உருண்டை சாப்பிடுவோம் தெரியுங்களா, கலர் கலராக இருக்கும். அந்த மாதிரி அந்த இதெல்லாம் கொண்டுட்டு வந்து பச்சையா அப்படின்னா பச்சையாகவும் சீடாகவும் பொருள் ஒரே தான், டிஃப்ரெண்ட்டை பொறுத்து பேர் கொஞ்சம் மாற்றி வைப்பாங்க. அந்த இதில் வச்சு இங்கே வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஜூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்ற ஃபங்க்ஷன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மங் மங்களா ஜாத்ரா அப்படின்னா இங்கே வந்து ஒடிசாவில் வந்து நம்ம தமிழ்நாட்டிலலாம் கோயில் கொடெல்லாம் முடிஞ்ச உடனே நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரியே தான்.
மொங்கலா ஜாத்ராவில் வந்து இந்த மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராம், அதாவது உலகம் எங்கும், சாரி ஒடிசா ஃபுல்லுமே, ஆல் இந்தியா ஒடிசாலையுமேவும் இந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்கும் அங்கே. அது வந்து எப்படின்னா லட்சக்கணக்கில் பணம் போட்டு அதுக்கு டிக்கெட் கொஞ்சம் வசூல் பிரித்து இங்கே வந்து நல்லா ரொம்ப கிராண்டாலாம் டான்ஸ் ஆடி அது ஒரு கல்ச்சர், அது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடக்கும். அது அதே மாதத்துல தான் பார்த்திங்கன்னா ஒக்கை துர்த்திகை அப்படின்னு சொல்லி வரும். அதுவுமே இங்கே நடக்கிற ஒரே மாதத்தில் இங்கே இப்போ நம்ம வந்து மூணு ஃபங்க்ஷன் பார்த்துருக்கோம். இந்த ஒக்கை துர்த்திங்கிற இந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அம்மா வீட்டிலேருந்து காத்தாடி வரும், சரிங்களா? நம்ம காற்று வீசுகிறோம் பார்த்தீங்களா, அது வந்து இங்கே ஓலையில் செஞ்சு வச்சுருப்பாங்க அந்த ம அந்த பொருள். அப்புறம் அரிசி, கொஞ்சம் உளுந்து, இந்த மாதிரிலாம் நிறையா இங்கே நமக்கு வந்து பழங்கள் இந்த மாதிரிலாம் நிறைய என் பாப்பா எனக்கு ஐடியா சொல்லி கொடுக்குறா.
பழங்கள்.
இந்த மாதிரியான பழங்கள் நிறையா இது கொண்டுட்டு வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இது இது வந்து நமக்கு மொதல் சித்திரை மாதத்தில் உள்ள ஃபங்க்ஷன் எல்லாமே இதுதான்.
நாலு அஞ்சு நாலு அஞ்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வைகாசி மாதத்துல உள்ள ஃபங்க்ஷனை பற்றி நம்ம பார்க்கலாம். வைகாசி மாதம் வர்ற ஃபங்க்ஷன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது பார்த்திங்கன்னா ரோஜா தான் வரும். அதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி நிறைய தமிழ்கார பொண்ணுங்க போட்ட வீடியோவில் பாதி பேர் பார்த்துருக்கலாம், ஆனால் பாதி பேர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம். அது வந்து இந்த டைம் வரும்போது நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். போன டைமில் அந்த டைமில் நான் வந்து வீடியோ வந்து அப் போடவே ஆரம்பிக்கலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது பார்த்திங்கன்னா சொஜ ரோஜா தான் வரும். அந்த டைமில் வந்து இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோடனே எப்போதும் போல் வீடு வாசல்லாம் மொழுகிட்டு அடுப்பில் உள்ள சாம்பல் எல்லாமே அள்ளி முடிச்சதுக்கப்புறமேட்டு பொண்ணுங்க இருக்கட்டும் இல்லைன்னா பசங்களாக இருக்கட்டும் போய் குளிப்பாங்க. குளிச்சுட்டு வந்து இங்கே வந்து நல்லா ஒரு மேக்கப் பண்ணி புது ட்ரெஸ் நமக்குன்னு சொல்லி எடுத்திருப்பாங்க. அது வந்து வீட்டில் வந்து மூத்த பொண்ணாக இருந்தாலும் சரி, மூத்த பையனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே அது வந்து கொண்டாடலாம். இங்கே ஒடிசாவில் வந்து ஆல் ஒடிசாலையுமே அந்த ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரோஜாவுக்கு வந்து மொத்தம் மூணு நாள் ஃபங்க்ஷன் அந்த ஃபங்க்ஷன் வரும், தொடர்ந்து மூணு நாள். அதில் ஃபஸ்ட்டு வர்றது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொஜோராஜா அப்படின்னா மேக்கப் பண்ணுறது. காலில் வந்து இங்கே வந்து ஹாலாத்தாலாம் போடுவாங்க பார்த்திங்களா, ஒரு ரெட் கலரில். பாப்பாவுக்கு வந்து ஒரு வீடியோ நான் போட்டுவிட்டு இருந்திருப்பேன், அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு இங்கே வந்து பீடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பீடா இதெல்லாம் இங்கே வந்து நிறைய ப வித்தியாச வித்தியாசமாக விற்பாங்க. அதை எல்லாமே பசங்க எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கவுச்சை எல்லாமே மொதல் நாள் நம்ம கவுச்சை எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். மீனாக இருக்கட்டும், கருவாடு, முட்டை, கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். அது வந்து மொதல் நாள் முடிஞ்சிடும். ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் சாப்பிட்ட பாத்திரத்தை எல்லாத்தையுமே மீதி இருந்தாலுமே தூர கொட்டிட்டு கழுவி வச்சிடும். ஏன்னா மக்ஸ் நெக்ஸ்ட்டு மறுநாள் வர்ற அன்னைக்கு இந்த கவிச்சைகள் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா போடப்பிட்டான்னு சொல்லுவாங்க. அது வந்து அடுப்பில் வச்சு தீயை போட்டு அந்த அனலில் வந்து அதை வந்து சுட்டு எடுக்கிற ஒரு பலகாரம். அது வந்து பச்சரிசி உளுந்து ரெண்டையும் அரைச்சி அதுக்கப்புறம் அது கூட வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்ஸு, முந்திரி பருப்பு, ஏலக்காய், அப்புறம் நமக்கு தேவையான நச்சு பொருட்கள் எல்லாமே அது கூட சேர்த்து அதை வந்து நல்லா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கருப்பட்டி வந்து நம்ம ஊரில் கிடைக்காது. அச்சு வெல்லம் தான் நிறைய கிடைக்கும். அது வந்து குடோ அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா குளு குளுன்னு தான் இருக்கும். ஆனால் அச்சு வெல்லம் மாதிரியும் இருக்காது அது. அந்த மாதிரி இதெல்லாம் அது கூட யூஸ் பண்ணி வாழை இலையில இல்லைன்னா மா இலையில அந்த மாதிரி வச்சு அந்த பிட்டு அந்த தோசையை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஆனால் தோசை கிடையாது, கேக்கு மாதிரி இருக்கும். அதை அப்புறம் பீஸ் பீஸாக வெட்டி அதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதுக்குள்ளே தேங்காய் சேர்ப்பாங்க, தயிர் சேர்ப்பாங்க. அந்த சென்னான்னு சொன்ன பார்த்தீங்களா, தயிர் மாதிரி ஒன்று, அதை சேர்ப்பாங்க. அப்புறம் தயிருமே ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ, அதாவது கிலோ கணக்கு பண்ணி அதை ரெடி பண்ணுவாங்க. இங்கே வந்து அந்த ஃபங்க்ஷன், இங்கே நான் சொல்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே இங்கே வந்து நல்லா கிராண்டாக நடக்கிற ஃபங்க்ஷன் தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயுமே நிறைய சின்ன சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது. அதெல்லாம் நான் உங்ககிட்ட நான் வந்து சொல்லலை. ஆனால் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும்போது என்னென்ன மாதிரிலாம் இருக்குன்னு வேணால் உங்களுக்கு ஒரு சில இதுகள் வந்து கொடுப்பேன். இது வந்து ரெண்டாவது நாள் முடிஞ்சிருச்சு. மூணாவது ராஜா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையிலேயே எழுந்துச்சி நமக்கு வேணுங்கிறது எல்லாத்தையுமே சமையல் பண்ணிவிட்டு அன்னைக்கு வந்து நம்ம வந்து சமைக்கிற அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு அதுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. மொழுகி அதில் வந்து நம்மளுடைய பச்சரிசி வந்து ஊற வச்சுருவாங்க. அம்மியில் வச்சு அரைச்சிட்டு அதை கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மூணு விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணு விரலில் இந்த மாதிரி தண்ணியில் முக்கி இப்படி வந்து அடித்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு பூ மாடலில் நமக்கு கிடைக்கும். அது வந்து அடுப்பை சுற்றி வீட்டு வாசலில் சுற்றி இதெல்லாம் போட்டு ரெண்டு மூணு பூ வச்சு அன்னைக்கு வந்து பூஜை பண்ணி பத்தி இதெல்லாம் காட்டிடுவாங்க. அதோட அவ்வளோதான், ராஜா வந்து அன்னையோட முடிஞ்சிருச்சு. இது வந்து நெக்ஸ்ட் வர்ற ஃபங்க்ஷன். இதுக்கு அடுத்து என்ன ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இப்போ சொல்ல போகிற ஃபங்க்ஷன் வந்து நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இது வந்து ஆனி மாதம் வர்ற ஃபங்க்ஷன். இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஜாத்ரா. இது வந்து பூரி ஜெகநாத் கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நடக்கிற ஃபங்க்ஷன். ஆ நம்ம தமிழ்நாட்டிலையுமே நியூஸில் பா போடுவாங்க இல்லைங்களா. அது வந்து என்னென்னா ஜெகநாதர் கோயிலில் வந்து தேர் இழுக்கிற விழா. அது வந்து ரொம்ப கிராண்டாக நடக்கும். அன்னைக்கு அங்கே தேர் இழுத்தாலுமே முடி ரொம்ப கஷ்டப்பட்டவங்களால போக முடியாது இல்லைங்களா. மற்றவங்க எல்லாருமே அங்கே போய் பார்ப்பாங்க. மற்ற ம மீதி நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டவங்களும் மொபைலில் பார்ப்பாங்க, இல்லைன்னா டிவி சேனலில் பார்ப்பாங்க. அங்கே பூஜை நடந்தாலுமே இங்கே ஆல் இண்டியா, இங்கே ஒடிசா ஃபுல்லுமே பார்த்தீங்க அப்படின்னு வச்சு பார்த்துக்கோங்களேன். இங்கே வந்து கா நான்வெஜ் மட்டும் தான் சே சாரி வெஜ்ஜு மட்டும் தான் சேர்ப்பாங்க. நான்வெஜ் வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அன்னைக்கு வந்து இங்கே வந்து கிச்சடின்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பூசணிக்காய், பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த மாதிரி எல்லாமே போட்டு இங்கே வந்து எந்த ஒரு சாமி ஃபங்க்ஷன்னாலுமே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிடாலாம் வெட்டி கறி குழம்பு, இங்கே ஒடிசாவில் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டாங்க. அது ஒன்று. இங்கே வந்து பச்சரிசியில் தான் அப்புறம் சாதம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த பச்சரிசிக்குள்ளே தான் இந்த காய் எல்லாத்தையுமே போட்டு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செஞ்சு இங்கே வந்து சாப்பிடுவாங்க. தேர் இழுப்பு விழா வந்து அங்கே நடந்தாலுமே இங்கே ஒடிசாவில் வந்து யார் வீட்லேயுமே சமைக்க மாட்டாங்க. சமைச்சா இந்த மாதிரி சமைப்பாங்க. இந்த சமையல் வந்து யார் யாருக்குமே பிடிக்கலன்னா சொல்ல மாட்டாங்க. ஒருவேளை இந்த மாதிரி சமைச்சி கொஞ்சம் விருப்பம் இல்லாதவங்க நார்மல் சாதம் வச்சு, ஆனால் இந்த மாதிரி சாதா சாப்பாடு தான் வச்சு சாப்பிடுவாங்க. அது வந்து ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. ஏன்னா அது உலகமெங்கும் லட்சக்கணக்கான பேர் சேர்ந்து அதில் வந்து தேர் இழுப்பாங்க.
ଲକିର ଚାଲି ଆଇଛି କାହାର?
அது ஒன்று நடக்கும். அதுக்கு இது வந்து ஆனி மாதம் இது வந்து வர்றது. அப்புறம் ஆடி மாதத்தில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஆரோடின்னு சொல்லி இங்கே ஒரு கோயில் இருக்குது. எங்கள் வீட்டில் இருந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும். பாத யாத்திரை மாதிரி நடந்து போவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறையா சப்ஸ்கிரைபருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் வந்து திருச்செந்தூருக்கு நிறைய பேர் நடந்து போவாங்க. நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது நிறைய பேர் திருச்செந்தூருக்கு வந்து நடந்து போயிருக்காங்களா, அதை நான் பார்த்துருந்துருக்கிறேன். அந்த மாதிரி இங்கே வந்து எப்படின்னா ஒரு நீளமாக ஒரு ஒரு கம்பு மாதிரின்னு கூட சொல்லலாம். ஆனால் அது வந்து அது ஒரு வடிவமாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அது வந்து விலைக்கு விற்பாங்க. அதில் வந்து ரெண்டு குடம், இந்த லாஸ்ட்டு முனையில் ஒரு குடமும் இந்த லாஸ்ட்டு முனையில் ஒரு குடமும், அதில் வந்து சரிசமமாக தண்ணி வந்து நம்ம ஊர் ஆற்றுல போய் தண்ணி எடுப்பாங்க. இங்கேருந்து போகும்போது ஆட்டோவில் போயிடுவாங்க. அங்கே போய் குளிச்சுட்டு பூஜை எல்லாமே பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட சாமியாரெல்லாம் அங்கே நிறைய பேர் உக்காந்துருப்பாங்க. அங்கேயுமே கோயிலுமே உண்டு. அங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு குளத்துல முங் அந்த ஆற்று பெரிய ஆறு, அதில் வந்து முங்கி ஏந்திச்சு அந்த தண்ணி ரெண்டு குடத்துல ஏந்திச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து, அதாவது எங் நான் எங்களுக்கு நான் எங்களோட டிஸ்ட்ரிக் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, டவுன், அங்கேருந்து நடந்து போவாங்க அங்கே ஆரோடிக்கு. ஒன் ஹவர் நம்ம வண்டியில் போகணும் அப்படின்னா அப்போ நடந்து போகிற டயத்தை வந்து கணக்கு பண்ணால் தெரியும். இன்றைக்கி சாயங்காலம் கிளம்புறாங்க அங்கேருந்து அப்படின்னா மறுநாள் காலையில் ரெண்டு நாள்கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒன்றரை நாள் கணக்குக்கு மறுநாள் காலையில் தான் போய் அங்கே தண்ணி ஊற்றுவாங்க. அது வந்து சின்ன பசங்க இந்த மாதிரி பெரிய பெரிய லாரி, அப்புறம் வந்து குட்டி குட்டி யானை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுலலாம் மைக்கு வச்சு பாட்டு போட்டு ஒவ்வொரு செட்டும் ஒவ்வொரு மாதிரி போகும். அந்த மாதிரி வந்து நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆண் இங்கே வந்து தண்ணி எடுத்துக்கொண்டு போய் அப்புறம் அங்கே வந்து சாமிக்கு வந்து ஊற்றுவாங்க. அந்த ஒரு ஃபங்க்ஷன். இன்னொரு இதை உங்ககிட்ட விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு பார்த்தோம்னா, என்னைக்கு அங்கே பூரி ஜெகநாத் கோயிலில் என்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் நடக்கணுங்களோ அதே மாதத்தில் ஒரு வாரமோ இல்லைன்னா பத்து நாளோ பிற்பாடு இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஜுல்லனா ஜாத்ரா அப்படிம்பாங்க. அது வந்து சாமியை வந்து காலையிலே குளிப்பாட்டி ஊஞ்சல் வந்து இவங்களே ஒரு மரக்கட்டை மாதிரி வச்சு இதில் இவங்களே ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி காலையிலே ஒரு ஒரு வாரங்கிட்ட இதில் விரதம் இருப்பாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை அன்னைக்கு உட்கார வச்சுருக்காங்கன்னா மறுநாள் திங்கக்கிழமை அன்னைக்கு சாமி வந்து குளிப்பாட்டி ஊஞ்சலில் உட்கார வச்சு ஆடி அதுக்கப்புறம் அது தண்ணியில் கொண்டு போய் கரைப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் என்னைக்கு ஜாத்ரா அங்கே நடக்குதோ பூரியில் அதே டயத்தில் தான் இங்கே அந்த ஃபங்க்ஷனுமே நடக்கும். இது ஒரு சாமி தான், ஆனால் அதை வந்து ஊஞ்சலில் உட்கார வச்சு அப்புறம் நிறைய பேர் போய் வேண்டுதல்லாம் வச்சுருப்பாங்க. தேங்காய் பழம் உடைக்கிறது இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அவங்கள வந்து ஆட்டி விட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் கொண்டு போய் கரைப்பாங்க. அதுக்கு அதுக்கு அடுத்த மாதத்துல ஆரோடிக்கு தண்ணி நடந்து கொண்டுட்டு போவாங்க. அதுக்கு பிறகு என்ன ஃபங்க்ஷன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் வர்ற ஃபங்க்ஷனில் வந்து குதுர் குதுர்கோணா பூஜை அப்படின்னு வச்சு பார்த்துக்கோங்களேன். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்க இந்த ஃபங்க்ஷன் வர்றப்போ வேண்டிக்கிட்டு குழந்தைக்காக வேண்டி வேண்டிக்கிட்டு இந்த பூஜை வந்து நடப்பாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நடு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாசலுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மண்ணு கொஞ்சோண்டு சாணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி களிமண்ணையும் அதையும் மிக்ஸ் பண்ணி ரோட்டில் வந்து பூசி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அதை பூஜை பண்ணி எல்லாருக்குமே இங்கே வந்து பொக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது சாமி பிரசாதம் தான். எல்லா பழங்களுமே போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணி பூந்தி, அது கூட சாதா மிச்சர், பழங்கள், அப்புறம் தயிர், பால் இதெல்லாம் யூஸ் பண்ணி இங்கே பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு யாருக்கெல்லாம் குழந்தைலையே இந்த சாமிக்கிட்ட வேண்டிட்டு அப்புறம் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. மறு வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கு குழந்தை உண்டாயிரும் அப்படிங்கிறது அவங்களுடைய இது. அதே மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா பாலுக்குனி வரும். அதே மாதம் எந்த மாதத்துல விநாயகர் சதுர்த்தி வருதுங்களோ அதே மாதத்துல தான். இங்கே நீங்கள் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடுறாங்கன்னு. இந்த பாலுக்குனி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான். லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் கிடைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். அந்த மாதிரி நினச்சிட்டு வெறும் பெண்கள் மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வாரம் உட்காரும் இந்த சாமி. அஞ்சு வாரத்துக்கு பிறகு தான் தண்ணிக்கு கரைக்கு கொண்டு போவாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உட்கார கனெக்ஸ் விநாயகர் சதுர்த்தியை கூட சீக்கிரமாக கொண்டு போய் கரைச்சிருவாங்க. அதே இந்த பாலுக்குனி சாமி வந்து லேடிஸ், அதாவது பெண் சாமி தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு தான் இதை கொண்டு போய் தண்ணியில் கொண்டு போய் கரைப்பாங்க. ஆனால் அஞ்சு வாரம் உட்காரும். அஞ்சு வாரம் விரதம் இருந்து பெண்கள் எல்லாமே இது பண்ணுவாங்க. இதுக்கு வந்து மெயினாக அம்மா வீட்டிலேருந்து நிறைய பொருட்கள், எப்போ விரதம் முடியுதோ, நம் இப்போ வந்து என் பாப்பா விரதம் இருக்கிறா அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து மொத்த பொருளுமே கொண்டுட்டு வந்து இங்கே சேர்க்கணும். அம் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வராத எந்த ஒரு பொருளுமே யூஸ் பண்ணி என் பாப்பா வந்து இந்த விரதத்தில் வந்து கலந்துக்கிட முடியாது. அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் இருக்கும் இந்த இதில். இப்போ நான் சொன்ன ஃபங்க்ஷனில் எல்லாமே நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அன்னைக்கு சமைச்சு சாப்பிட்ற சாப்பாடுகளுக்குமே காய்கறி எல்லாமே நம்ம அம்மா அப்பா வீட்டிலேருந்து வந்திருக்கணும். அதனால தான் இவ்வளோ பொருள் இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இத்தனை இது அம்மா அப்பா வீட்டிலேருந்து தான் வரணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எல்லாமே அம்மா அப்பா வீட்டில் கணேச ஃபங்க்ஷன், அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு அன்னைக்குமேவும் பசங்க எல்லாருமே தண்ணிக்கு கரைக்க கொண்டுட்டு போயிட்டு வருவாங்க பார்த்தீங்களா. அப்போவுமே பசங்க எல்லாருமே விரதம் இருப்பாங்க ஒரு வாரம் கிட்ட. அந்த விரதத்தை முடிக்கும்போது எந்த பையன் வந்து அந்த கோயிலுக்கு முன்னாடி எத்தனை நாள் சாமி உட்காந்துருக்கோ அத்தனை நாள் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அதுவுமே மாமா வீட்டிலேருந்து தான் வரும். பாலாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், எல்லாமே மாமா அவங்க வீட்டிலேருந்து தான் கொண்டுட்டு வருவாங்க. இந்த மாதிரியான கல்ச்சர் எல்லாமே இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா பூஜை. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நம்ம பெரிய பெரிய வண்டி, பைக்கு இதுக்கெல்லாம் பூஜை பண்ணுறது. அதுக்கு வந்து நம்ம அம்மா அப்பா வீட்டிலேருந்து வராது, சரிங்களா. இது வந்து நம்ம மாமியார் வீட்டிலேருந்து நம்ம, ஏன்னா இது எல்லாமே நம்மளுடைய பொருட்கள். அதனால் இது எல்லாமே பண்ணிவிட்டு அப்புறம் பிரசாதம் எல்லார் வீட்டுக்குமே கொடுக்குறது. இந்த மாதிரி பூஜை வந்து நடக்கும். அதே மாதத்தில் இந்த இது முடிஞ்சதுக்கு பிறகு தான் இங்கே வந்து துர்கா பூஜை ஆரம்பிக்கும். துர்கா பூஜை வந்து என்னது அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஏன்னா பத்து ரா தலையோடு இருக்கிற ராவணனை எரிப்பாங்க பார்த்தீங்களா, அதுதான் இங்கே ஒடிசாவில் வந்து பார்த்தீங்கன்னா துர்கா பூஜை. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அதே மாதத்துல தான் குமாரன புண்ணமி அப்படின்னு சொல்லி வருது. இந்த குமாரன புண்ணமி வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே பெண்களுக்காக வேண்டி, எந்த வீட்டில் பையன் இல்லையோ அந்த வீட்டில் ஒரு பையன் பிறக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறது. எந்த வீட்டில் பையன் இருக்கோ நம்ம அண்ணன்மார்களாக இருக்கட்டும் இல்லை நம்ம தம்பிமார்களாக இருக்கட்டும், அவங்க வந்து ரொம்ப ஆயுளோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக ஒரு இதாக வேண்டிக்கிறது தான். இதே மாதத்தில் லாஸ்ட்டு இருபத்தி எட்டாம் தேதி கிட்ட வர்ற ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரோடு பூஜைன்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா ரோ உலகமெங்கும் இருக்கிற மக்களுக்காக வேண்டி பண்ணுறதான். இதே மாதம் அந்த லா மாதம் முடிஞ்சு இப்போ வந்து இருபத்தெட்டாந்தேதி இந்த ஃபங்க்ஷன்னா அந்த மாதம் வந்து முப்பத்தோராந்தேதி வரைக்கும் வருது. ஒன்று முப்பத்தி ஒன்றா இருக்கலாம், இல்லைன்னா முப்பது. எல்லா வருஷமும் ஒன்று போல் இருக்காது. இந்த ரெண்டு நாளில் ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, மாம்பழ மரம் யார் வீட்டிலலாம் இருக்குலோ அவங்களுக்கு வந்து இங்கே வந்து ரவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரவையில் வந்து ஒரு தோசை மாதிரி ஒன்று செய்வாங்க. உருண்டையாக பிடிச்சி அதை வந்து எண்ணெயில் சாரி தண்ணியில் வச்சு அவிப்பாங்க. அவிச்சதுக்கு பிறகு அந்த மாமரத்துக்கிட்ட நின்று ஒரு பூஜை போடுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு அந்த கொலக்கட்டை மாதிரி செஞ்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து மரத்துக்கு மேலே தூக்கி போடுவாங்க. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நேற்றுக்கு முந்தானத்துக்கே நான் பெரியம்மா கிட்ட விசாரித்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதை வந்து இந்த மாதிரி மேலே இப்படி தூக்கி போடும்போது அந்த உருண்டையோட சைஸ் இருக்குது பாத்தீங்களா, அது நம்ம எந்த அளவுக்கு பெரிய உருண்டையாக பிடிக்குமோ அந்த மாம்பழத்தில் அந்த அளவுக்கு அந்த வருஷம் வந்து பழம் கொடுக்குங்களாம், அவ்வளோ பெருசு பெருசாக. அது வந்து இங்கே காலங்காலமாக இது எல்லாமே பார்த்திங்கன்னா பண்ணிட்டு வருது. இன்னும் இருக்கிற மீதி ஃபங்க்ஷன் என்னென்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவை கேட்ட உங்களுக்கு என்ன தோணுச்சு, உங்களுக்கு வந்து என்ன தோணியிருக்கோ அதை வந்து எனக்கு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறது எனக்கு வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதை பற்றி தான் நான் வந்து, ஏன்னா ஒருத்தங்கிட்ட மட்டும் கேட்டு உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா அதில் பாதி உண்மையாக இருக்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்லியிருந்துருக்கலாம், அவங்களுக்கு தெரியாத விஷயமும் நிறையா இருக்கும். அதனால் இதை நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டதில் எல்லாருமே ஒன்று போல் சொன்னதுனால தான் இதோட ஆன்சரை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் இருக்கிற இடத்துல கொண்டாடுற ஃபங்க்ஷன் எல்லாமே இந்த மாதிரி தான், தாய் தகப்பன் வீட்டிலேருந்து வர்றது எல்லாமே. நெக்ஸ்ட் வீடியோவில் மீதி இருக்கிற ஃபங்க்ஷன் என்னன்னு, கல்யாணம் முடிக்கிற மாதங்கள், இங்கே ஒடிசாவில் கல்யாணம் முடிக்கிற மாதங்கள் வந்து எந்தெந்த மாதம் வருது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். அப்புறம் ஒடியா மாதத்தில் வந்து இப்போ நம்ம தமிழில் வந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது இந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ள பேர் வந்து ஒடியாவில் என்னென்ன பேருங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் நான் சமையல் பண்ணணும். வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டி நான் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரித்து தான் நான் கமெண்ட் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.